அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கைது. 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நாளை. பாராளுமன்ற அமர்வின் பின்னர் பிரதி அமைச்சர்கள் பதவி பிரமாணம். மினுவங்கொட கொள்ளை சம்பவம் தொடர்பில் மூவர் கைது. ஸ்பெயின் நட்சத்திர வீரர் ரஃபாயல் நடால் தொழில்சார் டென்னிஸ் வாழ்க்கைக்கு விடை கொடுக்க தீர்மானம்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோ தேர்தல் சட்டங்களை மீறி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பதுளை போலீஸ் தலைமையகத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று காலை சென்ற வேளையிலேயே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் பதுளை நகரில் தேர்தல் சட்டங்களை மீறும் வகையில் செயற்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் ஹரின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று சென்றுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 அலைவரிசை வெளியிட்ட காணொலி தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சரை இன்று அழைத்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று முற்பகல் சென்ற போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
தேர்தல் காலங்களில் கடைசி தருவாயில் போலீஸ் பேச்சாளர் அறிவித்ததன் காரணமாக எங்களுக்கு தேர்தலில் பாரி சிக்கல் ஏற்பட்டது. அதிலே நான் கவலை கொள்கிறேன். இந்த ஈஸ்டர் சம்பந்தமாக சேனல் 4இலே வந்த காணொலியை பார்த்தவுடன் நான் சிஐடிக்கு வந்து என்னுடைய கருத்துக்களை சொல்ல பதிவு செய்வதற்கு வந்தேன். அந்த நேரத்திலே இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொன்னது, எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இப்படியான விடயங்களை எடுத்துக்கொள்ள முடியாது, ஆகையால் இதை பற்றி நாங்கள் ஐஜியிடம் கைதோடு சொல்லுகிறோம் என்று சொன்னார்கள். பின்னர் ஒன்று இடம்பெறவில்லை. ஆனால் இன்று புதிய அரசாங்கம் வந்த பின்னர் இப்படியான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பரவாயில்லை. நான் உங்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பலமுறை பேசியிருக்கிறேன். என்னால் முடிந்த ஒத்துழைப்பை தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். உண்மையிலே அந்த அடிப்படையிலே நான் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அந்த அடிப்படையில் நான் இன்று வாக்குமூலம் அளிக்க செல்ல இருக்கிறேன். இதை வைத்து இன்னமும் அரசியல் செய்யாமல் உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறோம். இதிலே இந்த குண்டுதாரர்கள் யார், இவர்கள் ஏன் இதை செய்தார்கள், இதுக்கான அடிப்படை என்னங்கிற விஷயங்களை சரியாக கொண்டு செல்லப்படும். அதிலே முக்கியமாக கிறிஸ்தவ மத பெரியவர்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஊடகம் என்ற அடிப்படையில் இவற்றை நியாயமாக நாட்டுக்கு செய்து கொடுப்பேன் நான் நம்புகிறேன்.
10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நாளை முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் காலை 9 மணிக்கு முன்னதாக பாராளுமன்றத்திற்கு சமூகம் அளிக்க வேண்டும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்தார்.
முதலாவது அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசனங்கள் ஒதுக்கப்பட மாட்டாது. இதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது விருப்பத்திற்கமைய அமர்வதற்கான சந்தர்ப்பம் உள்ளது. சபையில் செங்கோல் வைக்கப்பட்டதன் பின்னர் அமர்வு ஆரம்பமாகும். புதிய சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் பதவிகளுக்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். புதிய சபாநாயகர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவரின் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து முற்பகல் 11:30க்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை வெளியிடவுள்ளார். இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களில் 175க்கும் மேற்பட்டவர்கள் புதியவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி ஊடாகவே அதிகளவிலான புதிய உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த 141 ஆசனங்களில் 130 பேர் புதியவர்கள் ஆவர். ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்த 35 ஆசனங்களில் 8 பேர் புதிய உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பிலும் புதிய உறுப்பினர் ஒருவர் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தெரிவு செய்யப்பட்டுள்ள 6 உறுப்பினர்களில் 3 புதியவர்களாவர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பிலும் புதிய உறுப்பினர் ஒருவர் இம்முறை தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பிலும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இம்முறை வெற்றியீட்டியுள்ளார்.
මේ තමයි පාර්ලිමේන්තුවේ නවක මන්ත්‍රී.
சபாநாயகரின் ஆசனத்திலிருந்து எட்டாவதாக இந்த ஆசனம் கணக்கிடப்படும்.
ගොඩාක් කරුණු අපි සලකලා බලනවා. විශේෂයෙන්ම ජ්‍යෙෂ්ඨත්වය තමයි මූලිකත්වය දෙන්නේ.
அந்த ஆசனம் ஜனாதிபதிக்காக ஒதுக்கப்படும்.
මේ සභාගර්භයේ මූලාසනයට අමතරව තියෙන ජ්‍යෙෂ්ඨතම ආසනය වෙන් වෙන්නේ ආණ්ඩු පක්ෂයේ පැත්තේ ඒ අටවෙනි ආසනය.
ஜனாதிபதியை அடுத்து உள்ள ஆசனம் பிரதமருக்கானது, அதாவது ஏழாவது ஆசனம். எதிர்க்கட்சியில் முதலில் இருந்து எட்டாவது ஆசனம் சிரேஷ்ட உறுப்பினருக்கானது.
ඒ අටවෙනි ආසනය අපි ගනින්නේ මේ කතානායක මුලසුනේ ඉඳලා නැත්තම් මූලාසනයේ ඉඳලා අටවෙනි ආසනය කියන්නේ මේ ආසනය තමයි ජනාධිපතිතුමාට වෙන්නේ.
அந்த ஆசனம் எதிர்க்கட்சி தலைவருக்குரியது. அது ஜனாதிபதிக்கு நேராக இருக்கும். ஆளும் கட்சி பக்கம் 116 ஆசனங்கள் உள்ளன.
එහෙනම් ජනාධිපතිතුමාට පස්සේ ඊළඟ ජ්‍යෙෂ්ඨ ආසනය වෙන්නේ අග්‍රාමාත්‍යතුමාගේ ආසනය කියන්නේ හත්වෙනි ආසනය.
எதிர்க்கட்சி பக்கம் 116 ஆசனங்கள் உள்ளன. மொத்தமாக 232 ஆசனங்கள் உள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 225 ஆகும்.
විපක්ෂයේ ජ්‍යෙෂ්ඨතම ආසනය. ඒ කියන්නේ මූලාසනයේ ඉඳලා ඒ පැත්තේ ඉඳලා මේ පැත්තට තියෙන අටවෙනි ආසනය.
தேசிய உடையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு வர முடியும். இல்லாவிட்டால் முழுமையான ஐரோப்பிய ஆடையை அணிய வேண்டும்.
ආණ්ඩු පක්ෂයේ නම් ජනාධිපතිතුමාගේ ආසනය ඉස්සෙල්ලා ආසනය.
தேசிய ஆடையை அணியும் போது இந்த கொலர் டியூனிக் கொலரின் மேலே உள்ள பட்டனை போட வேண்டியது அவசியமாகும்.
ඒ ආසනය වෙන් වෙන්නේ විපක්ෂ නායකතුමා. ආණ්ඩු පක්ෂයේ පැත්තේ ආසන 116ක් තියෙනවා.
கை நீளமாக இருக்க வேண்டும்.
විපක්ෂයේ පැත්තේ ආසන 116ක් තියෙනවා.
நிறம் குறைந்த மேற்சட்டையை அணிய வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
සේරම ආසන 232ක්. නමුත් පාර්ලිමේන්තුවේ සංයුතිය 225ක් පමණයි.
வேறு வடிவங்கள் உள்ள ஆடைகளை அணிவதற்கு கட்சி தலைவர்களின் கூட்டத்தின் போது பரிந்துரைக்கப்படவில்லை.
මන්ත්‍රීවරයෙකුට පුළුවන් ජාතික ඇඳුම අඳින්න, එහෙම නැත්නම් පූර්ණ යුරෝපීය ඇඳුම අඳින්න.
பெண் உறுப்பினர்களும் நிறம் குறைந்த ஆடைகளையே அணிய வேண்டும்.
ඒ ජාතික ඇඳුම අඳිද්දි මේ ආසනවල වාඩි වෙන්නේ කවුද කියලා තීරණය කරන්නේ ඔබ.
அதுவும் சாரியாக இருக்க வேண்டும்.
මේ අපේ පාර්ලිමේන්තුව.
பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை பதிவு செய்யும் நடவடிக்கை இன்றும் நடைபெறுகின்றது. இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்று தங்களது தகவல்களை வழங்க வேண்டும். இதற்காக பாராளுமன்ற வளாகத்தில் விசேட கருமப்பீடம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கைவிரல் அடையாளம் கட்டாயம் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு வருகை தருவது கட்டாயமானது என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான செயலமர்வு எதிர்வரும் 25, 26 மற்றும் 27 திகதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த 3 நாள் செயலமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வகிபாகம், பாராளுமன்ற சிறப்புரிமைகள், பாராளுமன்றத்தின் சட்டவாக்க செயற்பாடுகள், பாராளுமன்ற குழு முறைமை, பாராளுமன்ற நிலையற்கட்டளைகள், அரசியலமைப்பின் ஏற்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இலத்திரனியல் வாக்களிப்பு முறை குறித்த நடைமுறை அமர்வொன்றும் முன்னெடுக்கப்படவுள்ளது.
பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் பின்னர் பிரதி அமைச்சர்களின் பதவியேற்பு நிகழ்வு இடம்பெறும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களை விட பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை சற்று அதிகமாகும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை ஜனாதிபதி முன்னிலையில் நேற்று முன்தினம் பதவியேற்றது. தேசிய மக்கள் சக்தியின் 21 பேரை கொண்ட புதிய அமைச்சரவையில் பல்கலைக்கழக கலாநிதிகள், பேராசிரியர்கள் 7 பேர் உள்ளடங்குவதுடன் 2 வைத்தியர், சட்டத்தரணி ஒருவர், பொறியியலாளர் ஒருவர் உள்ளிட்ட 7 பட்டதாரிகள் அங்கம் வகிக்கின்றனர்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களில் 35 இல்லங்கள் மாத்திரமே இதுவரை மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்றம் தெரிவிக்கின்றது. இதனால் உத்தியோகபூர்வ இல்லங்களை இன்றைய தினத்திற்குள் ஒப்படைக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார்.
108 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த காலங்களில் உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்பட்டிருந்ததாக அவர் கூறியுள்ளார். 10வது பாராளுமன்றத்துக்கு தெரிவான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்கள் எதிர்வரும் 3ஆம் தேதிக்கு பின்னர் வழங்கப்படும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார். குறித்த இல்லங்களை புனரமைக்கும் பணிகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நாளை நடைபெற உள்ளது. முதலாம் அமர்வின் பின்னர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் பாராளுமன்றம் கூட உள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைத்துள்ள அனாவசிய சிறப்புரிமைகளை நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ඇත්තටම අපිත් පෞද්ගලිකව සමහර වරප්‍රසාද වලට කැමතිම නෑ.
உண்மையில் சில சிறப்புரிமைகளை தனிப்பட்ட முறையில் நாம் விரும்புவதில்லை.
පාර්ලිමේන්තුවේ දවසක ආහාර සැකසුම වෙන්නේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු 225 වෙනුවෙන්.
பாராளுமன்ற அமர்வு நடைபெறும் நாளொன்றுக்கு 225 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உணவு தயாரிக்கப்படுகிறது.
සමහර දවස්වල පාර්ලිමේන්තුවේ ඉන්නේ 20යි. සමහර දවස්වල 10යි.
சில நாட்களில் 20 பேர் அல்லது 10 பேர் மாத்திரமே பாராளுமன்ற அமர்விற்கு வருகை தருவர்.
මම හිතනවා මේ යෝජනාව හොඳයි. අවශ්‍යතාවයක් තියෙනවා නම් අපි කෑම ගෙදරින් අරන් එන්න අවශ්‍යතාවයක් තියෙනවා නම් කැන්ටිමක් විවෘත කරලා ඒ කැන්ටිමට මුදල් ගෙවලා මන්ත්‍රීවරුන්ට කෑම ගන්න පුළුවන් වටපිටාවක් හදන්න.
இந்த யோசனை சிறந்தது என நான் நினைக்கின்றேன். வீட்டிலிருந்து உணவினை கொண்டு வருவோம். தேவை ஏற்பட்டால் சிற்றுண்டி சாலை ஒன்றை திறந்து அந்த சிற்றுண்டி சாலைக்கு பணத்தினை செலுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உணவினை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும்.
මොකද මේ අලුත් සංස්කෘතිය හදන්නේ අනුර කුමාර දිසානායක මැතිතුමා ප්‍රමුඛ ජාතික ජනබලවේගයට වෙන්න තමයි අපි විපක්ෂයට මේක කියන්නේ.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பலப்படுத்துவதற்காகவே எதிர்க்கட்சி என்ற வகையில் நாம் இதனை கூறுகின்றோம்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට මං හිතන්නේ මිලියන 10ක ලෝන් එකක් දෙනවා. නැත්නම් ණය මුදලක් දෙනවා අඩු පොලියට.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 10 மில்லியன் ரூபாய் கடன் குறைந்த வட்டிக்கு வழங்கப்படுகிறது.
සම්පූර්ණ ඒක අවශ්‍ය වෙන්නේ නැහැ නවත්තන්න. ඒ වගේම ආරක්ෂාව.
அதனை உடனடியாக நிறுத்துங்கள்.
සියලු පාර්ලිමේන්තු කැබිනට් අනතුරුන්ගේ ආරක්ෂාව නතර කරන්න පුළුවන් නම් ඔබතුමාලා පොරොන්දු වෙච්ච විදිහට නතර කරන්න කියලා ඉල්ලීම විපක්ෂයේ විදිහට කියනවා.
அது அனாவசியமானது. நீங்கள் வாக்குறுதி அளித்ததைப் போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பினையும் முடியுமானால் ரத்து செய்யுங்கள் என்பதை எதிர்க்கட்சி என்ற ரீதியில் கூறுகின்றோம்.
අපිට ආරක්ෂාව අවශ්‍ය නැහැ. ඊළඟ එක නිවාස. මං හිතන්නේ මාදිගල නිවාස සංකීර්ණය තමයි පෙන්වන්නේ.
எமக்கு பாதுகாப்பு அவசியமில்லை.
නෑ, ඊට වැඩි ලොකු නිවාස ටිකක් තියෙනවා අමාත්‍යවරු.
அடுத்தது இந்த வீடுகள். மாதி விலையில் உள்ள வீடுகளை மாத்திரமே காண்பிக்கின்றனர்.
සාමාන්‍යයෙන් කොළඹ කුරුඳු වත්ත කොළඹ 7 ප්‍රදේශයේ නිවසක සාමාන්‍ය වටිනාකම මාසෙකට ලක්ෂ 30ක් 40ක් වගේ වෙනවා.
அதனை விடவும் பெரிய வீடுகள் அமைச்சர்களுக்கு இருக்கின்றன. சாதாரணமாக கொழும்பு 7 கருவாத்தோட்டம் பகுதியில் உள்ள வீடொன்றின் மாத பெறுமதி 30-40 லட்சம் ரூபாவாக காணப்படுகிறது.
නිසා අපි ඉල්ලීමක් කරන කරුණා කරලා මේ අමාත්‍යවරු බිම ස්පර්ශ කරපු අමාත්‍යවරු ටිකක්, මේ මරුති කාර් එකෙන් ගිහිල්ලා දේශපාලනය කරපු අමාත්‍යවරු ටිකක්, බස් එකෙන් ගිහිල්ලා දේශපාලනය කරපු අමාත්‍යවරු ටිකක් ඉන්නේ.
எனவே தயவு செய்து நாம் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றோம். இந்த அமைச்சர்கள் நிலத்தை தொட்ட அமைச்சர்கள், மருத்தி காரில் சென்று அரசியல் செய்த அமைச்சர்களே உள்ளனர், பஸ்ஸில் சென்று அரசியல் செய்த அமைச்சர்களே உள்ளனர்.
ඒ අමාත්‍යවරුන්ට කුරුඳුවත්ත නිවාස අවශ්‍ය වෙන්නේ නැහැ කියලා අපි විශ්වාස කරනවා.
அவர்களுக்கு கருவாத்தோட்டத்தில் வீடுகள் தேவைப்படாது என நாம் நம்புகிறோம். எனவே ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் முன்னுதாரணம் வழங்குங்கள்.
ඒ නිසා කරුණාකරලා ගරු ජනාධිපතිතුමනි, ඔබතුමා ආදර්ශයක් දෙන්න.
அந்த வீடுகள் வாடகை அடிப்படையிலேயே வழங்கப்படுகிறது என நான் நினைக்கின்றேன்.
ඒ ප්‍රකාශයට ඔබතුමාලා කියපු ප්‍රකාශයට සාධාරණයක් ඉටු කරන කරුණාකරව නිවාස ටික මං හිතන්නේ කුලී පදනම මත ලබා දෙන්න මුදල් ටික අරගෙන ඉවරලා මහ පොළ අරමුදු වලට ලබා දෙන්න.
அந்த நிதியை மகப்பொல புலமை பரிசில் திட்டத்திற்கு வழங்குங்கள். பாராளுமன்றத்தையும் அரசாங்கத்தின் ஆளும் கட்சியையும் உங்களால் கௌரவ சேவையாக மாற்ற முடியும்.
පාර්ලිමේන්තුවත් ආණ්ඩු පක්ෂයත් ඔබතුමාට පුළුවන් ගරු සේවයක් බවට පාර්ලිමේන්තුව පත් කරන්න.
பாராளுமன்றத்தில் உண்மையான எதிர்க்கட்சி என்ற ரீதியில் தனது பொறுப்புகளை நிறைவேற்ற தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். நாமல் ராஜபக்ச நேற்றிரவு மிகுந்தலையில் வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
අපි පැහැදිලිවම පක්ෂයක් විදියට ප්‍රතිසංවිධානය වෙමින් දීර්ඝ ගමනක් ඇවිල්ලා තියෙනවා.
மீள உருவாக்கப்பட்ட கட்சியாக நாம் நீண்ட தூரத்திற்கு பயணித்துள்ளோம்.
ඉතින් අපට දැඩි විශ්වාසයක් තියෙනවා මෙතනින් ඉදිරියට අපි ශක්තිමත් පක්ෂයක් විදියට අපේ ප්‍රතිපත්ති ආරක්ෂා කරගනිමින් රටේ සැබෑ විපක්ෂය විදියට මෙරට ජනතාව වෙනුවෙන් පෙනී හිඳිමින් අපේ පක්ෂය ප්‍රතිසංවිධාන කටයුතු කරමින් ඉස්සරහට යන්න පුළුවන්.
எனவே எமக்கு ஒரு பாரிய நம்பிக்கை இருக்கின்றது. இங்கிருந்து பலமான கட்சியாக எமது கொள்கையை பாதுகாத்து நாட்டின் உண்மையான எதிர்க்கட்சியாக இந்நாட்டு மக்களுக்காக எழுந்து நின்று எமது கட்சியை மீள் உருவாக்கி முன்னோக்கி செல்வோம். தற்போதைய ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ரணில் விக்ரமசிங்கவின் அணிக்கும் எதிர்க்கட்சியாக அதிக பொறுப்பு உள்ளது.
වර්තමාන සමගි ජන බලවේගයත් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කණ්ඩායමටත් විශාල කාර්යභාරයක් තියෙන විපක්ෂය විදියට.
அதேபோன்று எதிர்க்கட்சி தேசிய பட்டியலுக்கு மோதிக்கொள்ளாமல் உடனடியாக இந்த பிரச்சினைக்கு தீர்வினை பெற்று இந்த பாராளுமன்றத்தில் உண்மையுள்ள எதிர்க்கட்சியாக நாம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும்.
ඒ හින්දා මම කියනවා විපක්ෂ පක්ෂ ජාතික ලැයිස්තුවට මරා ගන්න නැතුව කඩිනමින් මේ ප්‍රශ්න විසඳගෙන මේ පාර්ලිමේන්තුවේ සැබෑ විපක්ෂය විදියට අපි කටයුතු කරන්න ඕනේ සියලු දෙනාම එකතු වෙලා.
அரசியல் ரீதியாக கொள்கைகளின் அடிப்படையில் எமக்கு வேறுபாடுகள் உள்ளன.
දේශපාලනික වශයෙන් අපේ වෙනස්කම් ඇති, ප්‍රතිපත්ති වශයෙන් අපි වෙනස්කම් තියෙනවා.
வெளிப்படையாக நாம் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் விவசாயிகளின் உர பிரச்சினை தற்போதுள்ள பாரிய பிரச்சினையாக இருக்கின்றது.
පැහැදිලිව ඒක පිළිගත යුතුයි. හැබැයි ජනතාවගේ දැන් උදාහරණයකට ගොවියාගේ ප්‍රශ්න වී වල මේ වෙලාවේ මතුවලා තියෙන පොහොර ගැටලු.
அதேபோன்று கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும், தென் மாகாணமாக இருக்கட்டும் மற்றும் ஏனைய ஹம்பாந்தோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், அங்கு பாசிப்பயிறு பிரச்சினை இருக்கின்றது.
ඒ වගේම අද නැගෙනහිර පළාත වෙන්න පුළුවන්, දකුණු පළාත මගේ හම්බන්තොට දිස්ත්‍රික්කෙ වෙන්න පුළුවන් මුං ඇටවල මිල සම්බන්ධයෙන් තියෙන ගැටලු. අද මුං ඇට ගන්න බැරි තැනට වැටලා තියෙනවා.
பாசிப்பயிரினை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த பிரச்சினைக்காக மக்களுக்காக எழுந்து நின்று உண்மையுள்ள எதிர்க்கட்சியாக நாம் செயற்பட வேண்டும்.
මේ කාරණා වලට ජනතාව වෙනුවෙන් පෙනී සිටින්න පැහැදිලිවම විපක්ෂයක් විදියට අපි කටයුතු කළ යුතුයි.
தெல்தெனிய தென்னலந்த பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த சிறுவன் உறங்கிக் கொண்டிருந்த அறை மீதே இன்று அதிகாலை மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. மண்ணில் புதையுண்ட சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தென்னலாந்த பகுதியைச் சேர்ந்த 16 வயதான பாடசாலை மாணவனே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். நெல்வலா கங்கையின் நேரேந்து பகுதிகளில் பெய்த மழையினால் பானதுகம பகுதியில் சிறு வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. பானதுகம நீர்மானியின் நீர்மட்டம் இன்று காலை 6.1 மீட்டராக பதிவாகியிருந்தது. குறித்த பகுதியின் பல தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். நெல்வலா கங்கையின் நீர்மட்டம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பேலியகொட மேகஹவத்த வெளிப்பார பகுதியில் பல வீடுகள் நீரில் மூழ்கி காணப்பட்டன. தங்காலை வெளியாந்த பிரதான வீதி நேற்றிரவு நீரில் மூழ்கியது. தற்போது நீர் வடிந்தோடி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பலத்த மழையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. கலா உயாவுக்கு செக்கனுக்கு 616 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன பொறியியலாளர் சம்பத் சமர்ஜீவ தெரிவித்தார். இதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம்.
Dialog My Offers.
Dialog my offers நன்மைகள் இப்ப அதிகமே. உங்களுக்கான ஆஃபர்ஸ்களை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விற்பனை முகவர் அல்லது my dialogue app ஊடாக மை ஆஃபரை செக் செய்யுங்கள்.
Dialog My Offers உங்களுக்கு ஏற்ற ஆஃபர்ஸ் இருக்கும் ஒரே இடம்.
Dialog My Offers.
Dialog my offers நன்மைகள் இப்ப அதிகமே. உங்களுக்கான ஆஃபர்ஸ்களை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விற்பனை முகவர் அல்லது my dialogue app ஊடாக மை ஆஃபரை செக் செய்யுங்கள்.
Dialog My Offers உங்களுக்கு ஏற்ற ஆஃபர்ஸ் இருக்கும் ஒரே இடம்.
Dialog My Offers.
Dialog my offers நன்மைகள் இப்ப அதிகமே. உங்களுக்கான ஆஃபர்ஸ்களை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விற்பனை முகவர் அல்லது my dialogue app ஊடாக மை ஆஃபரை செக் செய்யுங்கள்.
Dialog My Offers உங்களுக்கு ஏற்ற ஆஃபர்ஸ் இருக்கும் ஒரே இடம்.
செய்திகள் தொடர்கின்றன. மன்னாரில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இளம் தாய் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
விசாரணைகளை முன்னிட்டு சுகாதார அமைச்சின் குழு ஒன்று மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. நேற்று முன்தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த 28 வயதான இளம் தாயொருவர் பிரசவத்தின் போது ஏற்பட்ட மூச்சு திணறலினால் நேற்று உயிரிழந்தார். எனினும் வைத்தியர்களின் கவனக்குறைவினால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதாக பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அத்துடன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்றிரவு அமைதியின்மையும் நிலவியது. இந்த சம்பவம் குறித்து வைத்தியசாலையின் பணிப்பாளரிடம் நாம் வினவினோம். உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பியுள்ளதாக அவர் கூறினார். இந்த சம்பவத்தில் வைத்தியசாலையின் தரப்பில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருக்குமாயின் அது குறித்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் தயாராக உள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார்.
மினுவாங்கொட பகுதியில் இடம்பெற்ற கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளையிடப்பட்ட பணத்தில் 3 கோடியே 15 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. வேனின் சாரதியே இந்த கொள்ளைச் சம்பவத்தை வழிநடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்காக பயன்படுத்திய வேனிலும் கொள்ளையிட அடிக்கப்பட்ட பணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 82 லட்சம் ரூபாய் பணம் வேனிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பணம் கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தை செலுத்திய வேனின் சாரதியே அந்த பணத்தை கொள்ளையிட்டுள்ளதாக தற்போது தெரியவந்துள்ளது. 7 கோடியே 95 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பணம் இவ்வாறு கொள்ளையிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் குறித்த வாகனத்தை கம்பகா உக்கல்படு பகுதியில் கைவிட்டுச் சென்ற நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக 8 விசாரணை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் உள்ள பாதுகாப்பு கேமராக்களின் ஊடாக கொள்ளையர்கள் தப்பிச் சென்ற பகுதி தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாக போலீசார் கூறினர். பணத்தை கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பில் தகவல்கள் தெரிந்திருந்தால் அது தொடர்பில் அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கமைய கம்பகா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் 071 859 16 08 எனும் தொலைபேசி இலக்கத்திற்கு அல்லது சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் 071 859 16 10 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல்களை வழங்க முடியும். ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மூலம் இஸ்ரோ செயற்கைக்கோள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக இந்தியாவின் குக்கிராமங்களுக்கும் இணைய வசதி கிடைத்துள்ளது.
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Ignition and liftoff. Go Falcon, go GSAT 20.
அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் 9 விண்கலம் மூலம் இஸ்ரோவின் GSAT-N2 செயற்கைக்கோள் நேற்று விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ நூற்றுக்கணக்கான செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தியுள்ளது. உள்நாட்டில் மாத்திரமின்றி சுமார் 34 நாடுகளின் 424 செயற்கைக்கோள்களையும் இஸ்ரோ விண்ணில் செலுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் தகவல் தொடர்புக்காக இஸ்ரோ சார்பில் GSAT-N2 எனும் செயற்கைக்கோள் தயாரிக்கப்பட்டது. இது 4700 கிலோகிராம் எடை கொண்டதாகும். ஃபால்கன் 9 விண்கலம் மூலம் GSAT-N2 செயற்கைக்கோள் அமெரிக்காவின் புளோரிடா மாநிலம் கேப் கெனவரல் தளத்திலிருந்து நேற்று அதிகாலை விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. புதிய செயற்கைக்கோள் மூலம் இந்தியாவின் குக்கிராமங்களுக்கும் இணைய வசதியை வழங்க முடியும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ஜம்மு காஷ்மீர் மலைப்பகுதிகள், லட்சத்தீவு, வடகிழக்கு மாநிலங்களின் மலைப்பகுதிகளில் இணைய வசதியை வழங்க முடியும். விமான பயணிகளும் எளிதாக இணைய சேவையை பயன்படுத்த முடியும்.
Aerodynamic pressure.
இனி விளையாட்டுச் செய்தி. மலக்காவில் நடைபெற்ற டேவிஸ் கிண்ண போட்டியில் நெதர்லாந்திடம் ஸ்பெயின் தோல்வியை தழுவியது. நேற்று நடைபெற்ற உணர்ச்சிமிக்க போட்டியுடன் ரஃபேல் நடாலின் புகழ்பெற்ற டென்னிஸ் வாழ்க்கை முடிவுக்கு வந்ததாக சர்வதேச ஊடகங்கள் வர்ணித்துள்ளன.
22 கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்றுள்ள ஸ்பெயின் நட்சத்திரமான ரஃபேல் நடால் டேவிஸ் கிண்ண தொடருடன் ஓய்வு பெறவுள்ளதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். கிங் ஆஃப் கிளே என வர்ணிக்கப்படும் 38 வயதான ரஃபேல் நடால் 14 முறை பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் பட்டங்களை வென்றுள்ளார். தனது ஓய்வை அறிவித்திருந்த நடால் கடந்த 2 ஆண்டுகளும் மிகவும் கடினமானதாக அமைந்திருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். நேற்றிரவு நடைபெற்ற போட்டியை சுமார் 11,500 ரசிகர்கள் கண்டு களித்ததுடன் ரஃபேல் நடால் விளையாடிய அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அவரின் பெயரை உச்சரித்து உற்சாகம் அளித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இறுதி தருணத்தில் அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். போட்டியின் நிறைவில் ஸ்பெயின் மொழியில் கண்ணீர் மல்க தனது இறுதி உரையை நடால் நிகழ்த்தினார். ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ரஃபேல் நடால் உலகின் முதல் நிலை வீரராக 209 வாரங்கள் வரை நீடித்து சாதனை படைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதியனின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.